நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. கருணையை வடிவாகி அன்னை வடிவாம்பிகை சமேத என்னை ஸ்ரீ மானேந்தியப்ப பெருமானுடைய பேரருள் துணையோடு திருவருளும் குருவருளும் துணை நிற்க நம்முடைய சைவ சித்தாந்த சபையில் இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது உழவாரப்பணி இன்று மிகச் சிறப்பாக என் பெருமானுடைய திருவருள் துணையோடு இன்று நடந்திருக்கிறது. அடியார் பெருமக்களின் மிகச்சிறந்த ஒத்துழைப்பு, அதுக்கெல்லாம் மேல இந்த ஊர்ல உள்ள மக்களுடைய இந்த கோயில் நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு எல்லாம் மிகச்சிறந்த முறையிலே துணை நிற்க இன்றைய உழவாரப்பணி மிகச் சிறப்பாக நடந்திருக்கிறது. இந்த அருமையான வேளையிலே சாமி இப்போ அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துருக்குது. ஏன்னா நம்ம அலங்காரம் முடிஞ்சு தீபாவளி பார்த்த நேரம் இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரம் தாமதமாகும் அப்படிங்கிற காரணத்தினால சும்மா இருக்கிற நேரத்துல சும்மா இருக்காம சிவனை சிந்திப்போம். அருமையான திருக்கோயில் மானேந்தி அப்பர், சுவாமியுடைய திருநாமம் மானேந்தி அப்பர். நாம வீட்டுல பிள்ளைகளுக்கு ஒரு பேர் வைப்போம், ஆனா கூப்பிடுறதுக்கு ஒரு சின்ன பேர் வச்சிருப்போம் இல்லையா? அருமையான பேர் வச்சிருப்போம். ஒரு வீட்டுல பேர் வச்சிருக்கிறாங்க, பிரம்ம வித்யான்னு பேரு. திருவெண்காட்டுல உள்ள அம்பாளுடைய திருநாமம். அந்த பேரை சொன்னாலே அவ்வளவு புண்ணியம். ஆனா கூப்பிடுறது வித்தி வித்தின்னு கூப்பிடுறாங்க, என்ன அர்த்தம்னு புரியல. சரஸ்வதினு பேர் வைக்கிறோம், சரஸ்ன்னு கூப்பிடுறோம். மீனாட்சின்னு பேர் வைக்கிறோம். அந்த பேரை சொன்னாலே நமக்கு அவ்வளவு பெரிய புண்ணியம். ஆனா கூப்பிடுறது மீனான்னு தான் கூப்பிடுறோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல குழந்தைகளுக்கு பெரியவங்களுடைய பேரை வச்சுட்டு ஒரு முக்கிய ஒரு செல்ல பேரை வச்சுக்கிறோம். அது மாதிரி இங்க மானேந்தியப்பருக்கு இங்க உள்ள அடியார் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறாங்க. அது என்ன பேருனா ஆயிரம் செடி கொண்ட அரண். எவ்வளவு அருமையான பேர் பாருங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்கும்போது இங்க உள்ள அடியார்கள் சொல்றாங்க, சுவாமிகிட்ட நாம என்ன கேட்கிறோமோ அதை உடனே நடத்தி கொடுப்பாங்க. நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கிறாங்க. திருமண தடையாகுதா, அர்த்த ஜாமத்துல கொண்டு வந்து சுவாமிகிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு அவர் முடிச்சு வைக்கிறார். நிறைய நடந்திருக்கு. புத்திர பாக்கியம் வேணும்னா இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவர் பார்த்து எல்லாம் நடத்தி வைக்கிறார். நிறைய நடந்திருக்குது. இந்த சுத்து பக்கத்துல நிறைய இருக்கிறாங்க. ரொம்ப வேண்டாம், இந்த உழவாரப்பணிக்கு இந்த கோயில்ல வேலை எவ்வளவு இருக்குன்னு நம்ம வழக்கமா பார்க்க வர்றது வழக்கம். அப்படி பார்க்க வர்றதுக்காக இப்ப கடந்த வாரம் திங்கட்கிழமை அங்க கள்ளக்குறிச்சிக்கு நம்முடைய சனிநாயகம் எழுந்து எழுந்தருள் இருந்த நேரத்துல இங்க பாக்குறதுக்கு வந்திருந்தோம். நேற்று அப்ப இங்க இருக்கிற பற்று உள்ள பூஜை பண்ணி இருக்கிற பற்று மணிகண்ட பற்று அவர் என்ன பண்ணாரு, அர்த்த ஜாமம் இங்க ரொம்ப சிறப்பு, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற நேரத்துல வந்து அர்த்த ஜாமம் தரிசனம் பண்ண வாங்க. சரி சாமி, வாய்ப்பு கிடைச்சா வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்க போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து இங்க வரும்போது எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம், எங்க தெருல பஸ் வர்றதுக்கு சிரமப்படுங்க, இந்த வழியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்க வந்து பார்த்துட்டு போகல. நாங்க அர்த்த ஜாமத்தை எதிர்பார்த்து வரல. இங்க ஏழரை மணிக்கு அர்த்த ஜாமம், ஏழு மணிக்கு நாங்க வரும்போது மணி ஏழரை ஆயிடுச்சு. அர்த்த ஜாமம் முடிஞ்சிருக்கும், இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. அங்க வர்றப்போ உள்ள ஆளுங்க இருக்கிறது சரியா பார்த்த முடியல. உள்ள வர்றோம், அப்படியே இந்த கம்பளம் வச்சிருக்கிறாங்க பாருங்க, அப்படியே ரத்தனத்தை அந்த சிறப்பு கம்பளம் நிறுத்தி சாமி அப்படியே வெள்ளத்துல ஏறி பாதம் செய்கிறார். கண்கொள்ளா காட்சி. அன்னைக்கு அவர் சொன்ன நேரமா என்னன்னு தெரியல, அன்னைக்கே எங்க அர்த்த ஜாமத்தை கூப்பிட்டார் மானேந்தியப்பர். நாம என்ன நினைக்கிறோமோ நாம நினைக்கிறது சிறப்பா இருக்கிற பட்சத்துல சாமி நமக்கு உடனே செஞ்சு கொடுக்கிறார். சரி, இவருக்கு இந்த மானேந்தியப்பர் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அது தெரியும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும், அந்த பேர் எப்படி வந்ததுங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? ஒரு நேரத்துல தாருகா வனம்னு ஒரு வனம், அந்த வனத்துல நிறைய ரிஷிகள் இருந்தாங்க. அந்த ரிஷிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, தவம் ஒன்றே நம்மை வாழ வைக்கும், நம்ம தவம் பண்ணா போதும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம நேர்மையா நடத்திக்கிட்டே இருந்தா போதும், இந்த தவமே நம்மை வாழ வைக்கும், நமக்குன்னு நல்லது நல்லது கொடுக்கறதுக்கு ஒரு கருவி தேவையில்லை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நம்முடைய சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது? செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும், இந்த நாலு வேணும் அப்படிங்கிறது. ஒரு சின்ன உதாரணம், மாட்டு வண்டி இருக்குது. இந்த மாட்டு வண்டியில மாடு தானே போய் வண்டிக்குள்ள தலையை கொடுத்து கிளம்பாது. சரி, வண்டி தானே வந்து மாட்டு மேல ஏறிக்கிறோமானா அதுவும் ஏறாது. இந்த மாட்டையும் வண்டியையும் இணைத்து செலுத்துவதற்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? ஆனா இந்த தாரகவர்க்க விஷயம் என்ன செய்யறாங்கன்னா, அப்படி செலுத்துவதற்கு தேவையில்லை, வண்டி தானா போகும், மாடு தானா போகுங்கிற சிந்தனையில அவங்க இருந்தாங்க. அந்த முனிவர்களுடைய பத்திரிகை எப்படி இருந்தாங்கன்னா, கற்பு ஒன்றே போதும், அதுவே நம்மை மேம்படுத்தும். உண்மைதான். அவங்களுடைய என்ன, இதுக்கு நமக்கு ஈடு கொடுப்பதற்கு நடத்தி வைப்பதற்கு ஒருத்தர் தேவையில்லைன்னு நினைச்சாங்க. எங்கே ஆணவம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் இறைவன் வந்து நிற்பார். ஒண்ணு சாத்தியமா நிற்பார், இல்லாட்டா ஒரு அடி கொடுத்து நிற்பார். அந்த அடி கொடுக்கிற நேரத்துலதான் நமக்கு தெரியும், அதான் நம்ம பண்ணது தப்பு இல்லை, நமக்கு மேல சாமி இருக்கிறார்கள், அப்பதான் நமக்கு தெரியும். இப்பதான் பேசிட்டு இருந்தோம், ஒரு சின்ன சின்ன கஷ்டம் வரலன்னா நம்ம சாமியை நினைப்போமா, நான் தான் பெரிய ஆளுன்ட்டு போற மாட்டோமா அப்படின்னு ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நமக்கு ஒரு சிரமங்கள், ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து சாமி என்ன பண்றாங்க, நான் ஒருத்தர் இருக்கிறேன், எனக்கு மேல இருந்து நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். திருமந்திரத்துல திருமூல தேவநாயனார் சொல்லுவார், கண்காணி இல்லென்று கள்ளன் பல செய்வார் அப்படிம்பார். நம்மளை பார்க்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு அலையிறாங்க. ஆனா கண்காணி ஒருத்தர் இருக்கிறார். ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்துல சீடர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அந்த முனிவர் பாடம் நடத்துறாரு. இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், அவர் இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி பாடம் நடத்திட்டார். அன்னைக்கு பிரசாதமா என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் ஒரு பழம் கொடுத்தாங்க. அந்த பழத்தை கொடுத்துட்டு அந்த சிஷ்யர்கிட்ட சொல்றாரு, எப்ப யாரும் பார்க்காத இடமா போய் சாப்பிட்டுவாங்க. ஒருத்தன் போனா சமயக்கட்டு உள்ள நின்று சாப்பிட்டு இருப்பான், இன்னொரு போனா மேலப்பிரகாரத்துல நின்று சாப்பிட்டு இருப்பான், இன்னொருத்தன் இந்த பக்கம் போறான். கிட்டத்தட்ட எல்லாரும் பழத்தை சாப்பிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் சாப்பிடவே இல்லை. என்னன்னு கேட்டா, இது உனக்கு ஒரு இடமும் கிடைக்கலையா யாருக்கும் தெரியாம சாப்பிடுறதுக்கு அப்படின்னாரு. அப்ப அந்த மாணவன் சொன்னானா, சுவாமி நான் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தேன், ஆனா நமக்கு மேல சுவாமி ஒருத்தர் உட்கார்ந்து என்னைய பார்த்து நான் அவருக்கு தெரியாம எப்படி சுவாமி சாப்பிட முடியும், அதனால கொண்டு வந்துட்டேன் நான். இந்த சுவாமி நமக்கு மேல இருந்து நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா இந்த நினைப்பு சாரியாபுரத்து ரிஷிகளுக்கு இல்லை. நாமே எல்லாம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆணவம் தலைவிக்கிற இடத்துல இறைவன் அங்கே வந்து நிற்பார். சாத்வீகமா சொன்னா சொல்லுவார், இல்லாட்டா ஒரு அடி எடுத்து சொல்லுவார். இவங்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக சாமி திருவுள்ளம் பற்றினார். அப்ப என்ன பண்ணாரு, தன்னுடைய புருஷ சக்தியாக இருக்கக்கூடிய விஷ்ணுவை கூப்பிட்டார். ஒரு பெண் அவதாரம் எடுத்துவார். சுவாமி பிச்சாடனரா போறார். அழகு மிகுந்த கவர்கின்ற ஒரு அழகு. அந்த அழகோட சுவாமி என்ன பண்றாரு, பிச்சாடனரா தாருகாவனத்து ரிஷிகள் இருக்கிற அந்த வீதி பக்கத்துல போறார். திருவிளையாடல் புராணத்துல ரொம்ப சிறப்பா விரிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரிஷிபத்தினிகள் இருக்கிற வீதியில போறார், போய் பிச்சை கேட்கிறார். சுவாமி அதைத்தானே செய்யறார், பிச்சை தானே எடுக்கிறார். நம்ம கும்பிடுற சாமியே பிச்சை எடுக்கிறார். அவர் பிச்சை எடுக்கிறாருன்னா அவருக்கு இல்லாம எடுக்கல, எல்லாம் இருக்குது. அவர் பிச்சை எடுக்கிறதை விட நம்முடைய ஆணவத்தை நம்ம வந்து கேட்கிறார். உன்னுடைய ஆணவத்தெல்லாம் விட்டுருப்பா, அதை ஏற்க கொடுத்துரு, நான் ஒண்ணு இல்லாம ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நாம அதை தவிர மற்ற எதனாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும். முன்னளவுகளை மட்டும் நாம பிடிச்சுக்கிட்டு வேற எதனாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும். இவர் போய் பிக்ஷா தேடின்னு போறாரு. அங்கிருந்து பெண்கள்லாம் வர்றாங்க. இவருடைய அந்த மன்னவனுக்கும் மிஞ்சிய அழகு, அந்த அழகுல தன்னுடைய மனதை பறிகொடுக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, கையில போட்டிருக்கிற வளையல் வளையல்லாம் தன்னால கலந்து விடுவான். திருஞான சம்பந்த பெருமான் முதல் திருப்பதிகத்திலேயே சொல்லுவார், இன வெள் வளை சோர என் உள்ளம் அவர் கள்வன் அப்படிம்பார். அதை வந்து இலக்கியத்தில் வந்து பசலை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசலை நோய் பற்றி தம்முடைய கையில இருக்கிற வளையல்கள் அதற்கு தானாகவே கலந்து விடுகிறது. இறைவன் மீது அவ்வளவு அன்பை பொழிகிறார். இது இங்க நடந்துட்டு இருக்குது. அப்படியே இந்த டிவியில சீரியல்ல சீன் மாத்துற மாதிரி அடுத்த சீன் அங்க போறது, எங்க கார்காலத்து விஷயம் இருக்கிற இடத்துல. ஏன்னா அப்படிலாம் சொன்னா தானே அடுத்த சீன் அப்படின்னு சொன்னா தானே டக்குன்னு புரியும். அங்க நடக்குது என்னன்னா, தாருகாவனத்து ரிஷிகள் இருக்கிறாங்க. அந்த விஷ்ணு ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அவர் போறார். அழகிய பெண்வடி உயிர்குலம். அந்த முனிவர்கள் இந்த பெண் மீது மையல் கொள்கிறார்கள். தாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் விட்டுட்டு இப்படி எல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்றவங்க நாங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த மோகினி பின்னாடி அப்படியே ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. எல்லாமே ஒரு சில காலம்தான், ஒரு சில மணித்துளிகளாகவும் இருக்கலாம், சில வருஷங்களாகவும் இருக்கலாம். அவங்க வந்து ரிஷிகள். அதனால என்னாச்சுன்னா ஒரு சில மணித்துளிகள் அவங்களுக்கு சுயநினைவு வந்துச்சு. ஆக நம்ம செய்யறது தப்பு. இந்த பெண் பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கிறவங்க நம்முடைய தவ நிலை என்ன ஆகுது அப்படின்னு சுதாரிக்கிற நேரத்துல அவங்களுக்கு இன்னொரு நினைப்பு வந்துச்சு. ஆகா, நாமளே எல்லாம் பெரியவன் நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, இந்த பெண் வந்து நம்முடைய தவத்தை கலைத்து விட்டாலே அப்ப இவன் நம்மளோட பெரியவனா இருப்பாரு. அடுத்து இப்ப உள்ள பாணியில சொன்னா ரிஷிபதியிலிருந்து வந்து போன் கால் வருதுன்னு வச்சுக்கீங்களேன், அங்கிருந்து ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி இந்த பிக்ஷாடனர் வந்திருக்கிறார், ஒரு பிச்சை எடுத்துட்டு ஒருத்தர் வரார், அவர் வந்ததுனால ஊரெல்லாம் இப்படி ஆகி போச்சு. இந்த ரிஷிகள் என்ன பண்றாங்க, தன்னுடைய தவ வலிமையினால வந்திருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கே தெரியுது இல்லையா? சாதாரண நம்ம வீட்டுல வந்து ஒருத்தர் பத்திரிகையை போட்டு போயிருந்தாருன்னா அந்த பத்திரிகையில முன்னாடி இருக்கிற பேர் தெரியாட்டாலும் பின்னாடி இருக்கிற பேரை வச்சு கண்டுபிடிச்சு இதெல்லாம் பத்திரிகை போட்டு பாருங்க, நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். அப்ப ரிஷிகளுக்கு தெரியாதா வந்திருக்கிறது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, அபிச்சார வேள்வின்னு ஒண்ணு பண்றாங்க. இந்த அபிச்சார வேள்வினா என்னன்னா, நாம இப்ப பண்றதுன்னா சுப வேள்விகள். ஒரு கோயில கும்பாபிஷேகத்துக்கு பண்றோம், சுபகாரிய வேள்வி. மண்டலாபிஷேகம் பண்றோம், சுப வேள்வி. அந்த வேள்வியில சுப வேள்விகள். இந்த அபிச்சார வேள்வினா என்னன்னா, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்குமே பண்ணக்கூடிய வேள்வி. இதுக்கு துர்க்குணம் மிக்க சமித்துகளை வச்சு வேள்வி பண்ணுவாங்க. வேப்பெண்ணெய், வேப்ப மரத்துல உள்ள குச்சி, இதை வச்சு சமைத்து பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இப்ப பண்றது வந்து சத்துவ குணம் மிக்க மரங்களை வச்சு மா, ஆள், அரசு, எருக்கு இந்த மாதிரி குச்சிகளை வச்சு நாம ஹோமம் பண்ணுவோம். அதான் பண்ணணும். இப்ப அதெல்லாம் எங்க கடையில போய் ஹோமத்துக்குன்னு கேட்டா இவ்வளவு இவ்வளவு நேரத்துல துண்டு வச்சிருக்கிறாங்க, அதை வச்சு தான் நம்ம ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அபிச்சார வேள்வி பண்ணாங்க. என்ன காரணத்துக்காக? நம்முடைய தவ நிலையை கலைத்தவரை நாம் அழிக்கிறோம். யார? சிவபெருமானை அழிக்கிறது. அந்த அபிச்சார வேள்வியிலே இருந்து ஒவ்வொரு உருவங்களாக உருவாக்குகிறாங்க. அவ்வளவு தவ வலிமை அவங்களுக்கு உருவாக்குறாங்க. ஒண்ணுன்னா வருது, புலி வருது, யானை வருது, நெருப்பு வருது, மான் வருது, மழை வருது, சூலம் வருது, தமருகம் உடுக்கை வருகிறது. இதெல்லாம் ஒண்ணொன்னும் அந்த தமருகம் வரும்போது உலகமே அதிர்கிறது. அந்த அளவுக்கு அந்த தமருகத்தினுடைய ஓசை. அப்படி ஒண்ணுன்னா அனுப்புறாங்க. அந்த யானையை உரித்து யானை தோலை போர்வையாக பொருத்தி கொண்டார் சிவபெருமான். கஜ சம்ஹாரமூர்த்தி. அந்த புலியினுடைய தோலை ஆடையாக உடுத்திக் கொண்டார். புலி அகழ் ஆடையன் அப்படின்னு சுவாமிக்கு பேர்.
சூலத்தை கையிலே ஏந்தினார், தமருகத்தை ஒரு கையிலே ஏந்தினார், அவர்கள் ஏவிய நெருப்பை ஒரு கையிலே ஏந்துகிறார், அவர்கள் ஏவிய மழுவை ஒரு கையிலே ஏந்துகிறார், அவர்கள் ஏவிய மானை ஒரு கையிலே ஏந்துகிறார். அந்த மானை ஏந்திய பெருமான் மானேந்தியப்பர். தாருகாவனத்து ரிஷிகளுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக வந்த பிரான். இவ்வளவு சிறப்பு மிக்க தாருகாவனத்து ரிஷிகளுக்கு அனுக்கிரகம் செய்த பெருமான், அவர்களுக்கு வந்து இறைத்தன்மையை உணர்த்திய பெருமான். அப்படிப்பட்ட ஒரு திருக்கோயில நாம இன்னைக்கு வந்து உழவாரப்பணி பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். ஒவ்வொரு தடவையும் உழவாரப்பணிக்கு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது பேர் வருவோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, மொத்தத்துக்கே அதிகபட்சம் நூத்தி அறுபது பேர் தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். மானேந்தியப்பர் நம்ம நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். இப்ப நாம எல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருக்கோயில்ல நம்ம இன்னைக்கு உழவாரப்பணி பண்றதுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது உழவாரப்பணி என்று சீரும் சிறப்புமாக பெருமானுடைய திருக்கருணை நிற்கின்ற வண்ணம் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. இன்றைக்கு இன்னொரு முக்கியமான நாள். அலங்காரம் ஆகிட்டு இருக்கு. அலங்காரம் ஆகிற வரைக்கும் நம்ம உங்களை தாமதப்படுத்தாம அலங்காரம் ஆகிற வரைக்கும் முடிச்சிடலாம். இன்றைக்கு இன்னொரு முக்கியமான நாள். சைவ பெருமக்கள் அனைவரும் தெரிஞ்ச விஷயம். இப்ப நம்ம ஊர்ல சங்கரன்கோயில்ல திருவிழா நடந்தது. இந்த திருவிழாவில பாத்தீங்கன்னா பஞ்சமூர்த்தி வீதி உலா வருவாங்க. பஞ்சமூர்த்தி யாருன்னா விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், சுவாமி, அம்பாள், பின்னாடி சின்ன சீரியல ஒருத்தர் வருவார். யார் அவர்? சண்டேஸ்வரர். பஞ்சமூர்த்திகள்ல சண்டேஸ்வரர் வருவார். இப்ப சண்டேஸ்வரர் சொன்னா கூட நமக்கு நிறைய பேருக்கு புரியுதாங்க, நமக்கெல்லாம் புரியும், சில பேருக்கு புரியாது. அந்த பக்கத்துல இருக்கிற கை தட்டி சாமி கும்பிடுவாங்களே, அவர்தான் சண்டேஸ்வரர். அங்க போய் கை தட்டக்கூடாது. அவரு எப்போதுமே சிவ தியானத்துல இருக்கிறவர். அந்த தியானத்துல இருக்கிற பெருமான் அவரிடத்துல இந்த கோயில்ல இருந்து நான் எதையும் அபகரித்துட்டு போகிறேன்னு கையை தடவும் சுவாமி, உங்களுடைய திருவருளை தவிர நான் வேற எதையும் எடுத்துட்டு போகிறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம வரணும். அதுக்காகத்தான் கையை தடவி காட்டுறது. ஆனா இப்ப நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, கையை தட்டுறது. அது கூட பரவாயில்ல, நாலு வாரம் துவைக்காத அந்த வேஷ்டியில இருந்து ஒரு நூலை எடுத்து அவர் மேல போட்டு போகுது. அதெல்லாம் செய்யவே கூடாது. அந்த சண்டேஸ்வர நாயனார் என் பெருமானுடைய திருவடி நிழலை கலந்த ஒரு பொன்னாள் இன்றைய நாள். அதனால அந்த நாயனாருடைய சரித்திரத்துல ஒரு பகுதியை மட்டும் இன்றைய சிந்தனைக்கு இப்பொழுது எடுத்துக்கொள்ளலாம். அன்பர்களே, மண்ணி ஆறு என்று ஒரு ஆறு. இப்ப நிறைய ஆறுகள் இப்ப இல்லாம போச்சு. சங்கரர் கோயில்ல ஒரு ஆறு இருந்திருக்குது ஒரு நேரத்துல, கூழையாறுன்னு பேரு. அந்த ஆறு இரு ஆறும் இல்ல, ஆறு இருந்த தடமும் இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு இருக்கலாம் இல்ல, அதுவும் இல்லை.
ஆறு இருந்த தடமே இல்லை. இப்ப கூழையாறுன்னு ஒரு ஆறு இங்க இருந்திருக்கு. அது மாதிரி நிறைய ஆறுகள் காணாம போயிடுச்சு. இப்ப மண்ணி ஆறுன்னு ஒரு ஆறு. இந்த மண்ணி ஆற்றல் கரையிலே ஒரு அழகிய ஊர். அந்த ஊர்ல சேங்கலூர்னு பேரு. ஊருக்கு பேர் என்ன? சேங்கலூர். அந்த ஊருக்கு ஏன் அப்படி பேரு வந்துச்சுன்னா, முருகப்பெருமான் அங்க இருக்கிற மூர்த்தியை வழிபட்டார். சேய் வழிபட்டதுனால அந்த ஊருக்கு பேரு சேங்கலூர். சிவபெருமானுடைய மகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபட்டதுனால அந்த ஊருக்கு சேங்கலூர்னு பேரு. அந்த சேங்கலூர்ல எச்சதத்தன் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு ஒரு அருமையான ஆண் மகவு. அந்த ஆண் மகவுக்கு பேரு விசார சர்மர் அப்படின்னு பேரு. எப்படின்னா பேர் இருக்குது பாருங்க. இப்ப நம்ம பேர் வைக்கிறோமே, ஒவ்வொரு பேரும் வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. அந்த பேருக்கு அர்த்தம் பார்த்தோம்னா என்னன்னே புரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ரோகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த ரோகம்னா என்ன அர்த்தம்னா கஷ்டப்படுவோம்னு அர்த்தம். இப்படி ஒரு பேரு. இப்படி நிறைய நம்ம கம்ப்யூட்டர்ல பார்த்து பார்த்து ஸ்டைலா இருக்கணும் பேரு அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, அந்த பேரை சொன்னா நமக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. வீட்டுல குழந்தைக்கு கோமதின்னு பேர் வச்சோம்னா நம்ம கோமதி கோமதி கோமதின்னு நூறு தடவை சொல்லுவோம். நம்ம பிள்ளைய கூப்பிடுறவங்க நினைச்சிட்டு அந்த கோமதி பேரை சொல்லுவோம். எங்க அந்த மாதிரி பேர் வைக்கிறதெல்லாம் இப்ப நமக்கு பொறுப்புல ரொம்ப குறைஞ்சு போச்சு. வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க வைக்கணும்னு சொன்னாலும் பழைய பஞ்சாங்கத்துல இருக்காத, இப்ப எப்படி எல்லாம் பேர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊர்ல சிவசங்கர் சிவ சுப்பிரமணியன் பேரு, சிவ சுப்பிரமணியன் அப்படின்னு பேரு. அந்த பையன் அவர் என்ன நினைச்சாரு, அப்பா பேரை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சு சிவ சுப்பிரமணியன் வச்சார். அந்த பையன் என்ன பண்ற, கொஞ்சம் வளர்ந்தா நல்லா படிச்சா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லி போயிட்டாங்க. அந்த இது பாம்பு எழுதுறோம் பாத்தீங்களா, அந்த பாம்புல எழுதுறதுக்கு ரெண்டு எழுத்து எழுதுறதுக்கு கட்டம் இல்லை, ரெண்டு எழுத்து எழுதுறதுக்கு கட்டம் இல்லை. அப்ப அவர் சொல்றாங்க, எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய பேரை வைக்கணும்? அவங்க அம்மா சொல்லுது, உங்க அப்பா பேரை வைக்கணும்னு வச்சு இப்ப பாரு என் பையன் வெளிநாட்டுக்கு போய் அமைச்சு இங்க சென்னை சென்னை போட்டுக்கிறாங்க. எப்படிப்பட்ட பேரை சிவசுப்பிரமணியன் பேர். நம்ம இப்ப பழைய பஞ்சாங்கமா இருக்கக்கூடாதுன்னு பேர் வைக்கிறோம். விசார சர்மர், அருமையான பேர். அந்த விசார சர்மர்ங்கிற பேர்ல உரிய பருவம் எய்துகிறது, ஏழு வயதாகிறது. அந்த ஊர்ல என்னன்னா யாதவர்கள் அதிகம், ஆணிரை மேய்ப்பவர்கள். ஏன்னா எல்லா ஊர்லயும் பசு அதிகமா இருந்தா அந்த ஊர்ல செழிப்பு அதிகமா இருக்கணும் அர்த்தம். முன்னாடி காலத்துல எல்லாம் தெருவுக்கு ஒரு வீட்டுல பசு இருக்கும். ஆனா பத்து மணிக்கு மேல போனா பால் கிடைக்காது. ஆனா இப்ப எந்த வீட்லயும் பசு மாடு இல்ல. சாமத்துல பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பால் கேட்டா கூட எத்தனை லிட்டர் வேணும்னு கேட்கறாங்க. எங்க இருந்து பால் வருதுன்னு தெரியல. இதுல விளம்பரம், உங்கள் வீட்டிற்கு எங்கள் நிறுவனத்தின் நாட்டு பாலோடு அப்படின்னு டிவியில விளம்பரம் போடுறாங்க. எங்க இருக்கு நாடு, எங்க இருக்கு நாடுன்னு தெரியல.
இந்த ஆழ்நிறை மேய்ப்பவர்கள் நிறைந்த அந்த பகுதியில சண்டை சர்மர் தான் இருக்கிறார். யாரு? விசார சர்மர் அப்பா. அந்த ஊர்ல ஒரு இளைஞன் பசு மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிறான். அப்போதுதான் ஒரு கன்றை ஈன்றது ஒரு பசு. அது சோர்வா தானே இருக்கும், அதால நடக்க முடியல. அப்ப அந்த மேய்க்கிறவன் என்ன பண்றான், தன்னுடைய கையில இருக்கிற கம்பால அந்த பசுவை அடிக்கிறான், துன்புறுத்துறான். அதை பாக்குறாரு விசார சர்மர். எப்பா வாயில்லா ஜீவன், அந்த பசு தன்னுடைய உடம்புக்குள்ள முப்பத்தி முப்பது தேவர்களையும் முன்னூறுதிகளையும் எல்லா தெய்வங்களையும் தன்னுடைய உடம்பினை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அந்த பசுவை போய் இப்படி அடிக்கிறியப்பா, பாவம் இல்லையா, இதெல்லாம் செய்யலாமா, அடிக்காத. அவன் உடல இவருக்கு கோபம் வந்துச்சு. நேரா உரிமையாளர்கிட்ட போனார். அப்பா அங்க பாரு, இனிமே அவன் ஒண்ணும் பசுமாடு மேய்க்க வேண்டாம், நான் மேய்ச்சிட்டு வந்துக்கிறேன், நீ எனக்கு சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். இல்ல அபிஷேகம் அலங்காரம் முடியல, எனக்கு சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். சம்பளம் கொடுக்காம வேலை செஞ்சா யாரு வேண்டான்னு சொல்றான், இந்த அப்புறம் சண்டிகளா அப்படின்னு சொன்ன மாதிரி சம்பளம் கொடுக்காம வேலைக்கு வந்தா ரைட்டு வா. இவர் பசு கூட்டத்தை நல்ல புல்லுள்ள தரைகளிலே மேய்க்கிறார். பசு வழக்கத்தை விட அதிகமான பால் சுரக்கிறது. அன்பு இருக்கிற இடத்துல அமுது அதிகமா இருக்கும். இவரு நல்ல அன்போட அந்த பசுக்களை எல்லாம் செலுத்துகின்ற பொழுது நிறைய பால் கொடுக்குது. இப்ப இவர் நினைக்கிறார், வழக்கமா ஓனருக்கு வந்து அஞ்சு லிட்டர் பால் தான் கொடுக்கணும், ஆனா இங்க ஏழு லிட்டர் பால் வருது, இந்த ரெண்டு லிட்டர் பாலை நம்ம சாமி கொடுத்தாங்கன்னு நினைச்சேன். ரெண்டு லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா இருக்கு, இதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போனா என்னன்னு நினைக்கிறேன், இதை சாமிக்கு கொடுத்தா என்னன்னு நினைச்சார். மண்ணியாத்தன் கரையிலே வெண்மணலை சிவலிங்கமாக பிடித்தார். அந்த சிவலிங்க திருமேனிக்கு பாலா அபிஷேகம் பண்றார். இதை ஒருத்தன் பார்த்துட்டான். எப்பவுமே ஒரு நல்லது செஞ்சா இடைஞ்சல் பண்றதுக்குனே நாலு பேர் வருவாங்க. இவன் பார்த்த உடனே என்ன பண்ணா, அந்த பசுவினுடைய உரிமையாளர்கிட்ட போய், விஷயம் தெரியுமா, உங்க வீட்டு பசுலாம் அஞ்சு லிட்டர் இல்லையா, ஏழு லிட்டர் பால் கொடுக்குது, அங்க ஒருத்த மாடு மேய்க்கிறேன்னு வந்திருக்கிறானே, அவன் ரெண்டு லிட்டர் பால் திறந்து ஆத்து மணல்ல விடுறான் ஐயா போய் சொல்லிட்டான். இந்த குற்ற வழக்கு என்ன விசார சர்மனுடைய அப்பாட்ட போகுது. அப்பாவுக்கு என்ன கடமை, தப்பு பண்ணா அதை சாட்ட வேண்டியது அப்பாவினுடைய கடமை. அப்ப இந்த நேரத்தில் என்று பேருப்படுகிறார். பின்னாடியே பின்னாடியே போய் பாக்குற.